Hi guys, welcome to Abi Galley. இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டோட பாரம்பரிய டிஷ்ஷில் இதுவும் ஒரு டிஷ்ஷு. அது என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்க முருங்கைக்காயை வச்சு முருங்கைக்காய் தொக்கு பண்ண போகிறோம். இது ஏன் வந்து பாரம்பரிய டிஷ்ஷு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் முருங்கை மரம் இல்லாத ஒரு ஊர், ஒரு வீடு பார்க்கவே முடியாது. ஸோ எல்லா இடத்துலையுமே இந்த முருங்கை மரம் கிடைக்கும், முருங்கைக்காவும் ஈஸியாக கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கிற முருங்கைக்காய் வச்சு நம்ம ஒரு டிஷ் பண்ண போகிறோம். முருங்கைக்காயை இந்த மாதிரி நீட்டாக கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி இட்லி பாத்திரத்தில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. முருங்கைக்காயை நம்ம வேக வைக்கும் போது முன்னாடியே தண்ணி நல்லா வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அப்புறமா வேக வைங்க. அப்போ தான் சீக்கிரமாக வெந்துடும். அரௌண்ட் 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளே வெந்துடும். அது வேகிற ஒரு சின்ன கேப்பில் ஒரு வாணலில் 2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. வெந்தயம் நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணும். இது பார்ஷலாக ப்ரௌன் ஆன உடனே 2 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே ஈக்குவலாக சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்துடுங்க. கடுகு வந்து நம்ம வறுக்கும் போது நல்லா படபடன்னு பொரிஞ்சு மேலே கீழேன்னு பபுள்ஸ் மாதிரி வெடிக்கும். இதோ வெடிக்கிறது பாருங்கள். இந்த அளவுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. இது வெடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இந்த ரெசிபி வந்து கசக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாம் வறுத்ததுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பொரியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நல்லா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்து அரைக்கணும். அரைச்சதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் வெந்திருக்கும். இது வெந்துச்சா எப்படி டெஸ்ட் பண்ணோன்னா, ஒரு முருங்கைக்காய் எடுத்து இந்த மாதிரி நடுவில் இப்படி கையில் எடுத்து லைட்டாக நீங்கள் இது பண்ணாலே இந்த மாதிரி உடஞ்சிட்டு வந்துடும். ஸோ அப்படின்னா இது நல்ல கன்சிஸ்டன்சின்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஆற வச்சுக்கோங்க. Because நம்ம இது உள்ளே இருக்கிற பல்ப் எடுக்க போகிறோம். ஸோ கை தாங்குகிற சூட்டில் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சுட்டு அந்த உள்ளே இருக்கிற பல்பை இழுத்தாலே ஈஸியாக வந்துடும். Because வெந்ததுனால நீங்கள் ஒரு ஸ்ட்ரோக் இழுத்தாலே போதும் வந்துடும். இந்த மாதிரி எல்லா முருங்கைக்காயும் எடுத்து உள்ளே இருக்கிற கொட்டையாக இருந்தாலும் பரவாயில்ல, அது வெந்திருக்கும். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அந்த உள்ளே இருக்க பல்ப் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்கணும்னு இல்லை, ஒரு 2 பல்ஸ் மூட் வச்சு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வாணலில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 10 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஊற்றிக்கோங்க. Because இந்த டிஷ்ஷுக்கு எண்ணெய் தான் ரொம்ப முக்கியம். இதை நம்ம 2-3 மந்த்ஸ் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் 2 பூண்டு பல்லாக எடுத்து அதை நல்லா இடித்து சேர்த்துருக்கேன். ஸோ இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கோங்க. இதை நல்லா பச்சை வாசனை போயிடணும், அந்த அளவுக்கு எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கோங்க.
அப்புறம் இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயிலே பெருங்காயத்தூள் வாசனையும் பூண்டு வாசனையும் நல்லா எண்ணெயிலே போகிற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. Because இதையும் எண்ணெயிலே நல்லா இது பண்ணி வைக்கணும். இது நல்லா எண்ணெயெல்லாம் அப்சர்வ் பண்ணுற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் நான் 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம முன்னாடி ஒரு பொடி அரைச்சோம்ல, வெந்தயமும் கடுகும் சேர்த்து அந்த பொடியை இது கூட ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போயிடணும். கொஞ்சம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நான் ஒரு லெமன் சைஸ் புளியை இந்த மாதிரி கொஞ்சம் கட்டியாக கரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ அதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 5 to 10 minutes அப்படியே விட்டுருங்க. இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி ஆகணும். இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் கூட ஓகே. திரும்பி கிளறிட்டு திரும்பி ஒரு 5 மினிட்ஸ் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வச்சிடணும். இந்த மாதிரி 2 டைம்ஸ் எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுன்னா இந்த டிஷ் ரெடின்னு அர்த்தம். லாஸ்ட்டாக உங்களுக்கு வேணும்னா உங்கள் வீட்டில் இருக்க வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ இல்லை பனை வெல்லமோ எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இறக்கி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம 3 மந்த்ஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் இதை ரைஸ்க்கு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், இட்லி தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.